ஒரு வழியா குரூப் ஸ்டேஜ் மேட்சஸ் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அடுத்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல super eight வேற ஸ்டார்ட் ஆக போகுது. சூப்பர் எயிட்ல இருக்கிற டீம் எந்தெந்த டீம்பா செமிஃபைனலுக்கு போவாங்க? இந்த ஒரு கேள்வி தாங்க எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சூப்பர் எயிட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு குரூப்பா வந்து பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு குரூப்லையும் நாலு டீம் வந்திருக்காங்க. இப்போ குரூப் ஒன்னை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குரூப்ல இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்னு சொல்லி நாலு டீம் வந்திருக்காங்க. இந்த குரூப்பை வந்து சிம்பிளா பார்க்கும்போது இதுல இந்தியா, ஆஸ்திரேலியா தான்ப்பா ஸ்ட்ராங்கான டீமா இருக்காங்க, இவங்க தானே வந்து செமிஃபைனலுக்கு போவாங்கன்னு சொல்லி நம்ம வந்து ஈஸியா வந்து சொல்லிடலாம். இருந்தாலும் இந்த குரூப்ல இருக்கிற ஆப்கானிஸ்தானை வந்து அவ்வளோ ஈஸியா எடை போட முடியாதுங்க. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஆப்கானிஸ்தான் வந்து சூப்பர் எயிட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லி யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நியூசிலாந்து தான் இந்த குரூப்ல வந்து சூப்பர் எயிட்டுக்கு வருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணி நியூசிலாந்தை வந்து எண்பத்தி மூணு ரன் வித்தியாசத்துல அசால்ட்டா வந்து வீழ்த்தி இந்த மாதிரி சூப்பர் எயிட்டுக்கு வந்துட்டாங்க. இது மட்டுமா, போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஆப்கானிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியாக்கே மரண பயத்தை வந்து காட்டினாங்க. அதனால இதெல்லாம் மனசுல வச்சு நம்ம ஆப்கானிஸ்தான் கூட விளையாடும் போது ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தே ஆகணுங்க. ஏன்னா டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க கில்லி மாதிரி ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. அதனால ஆப்கானிஸ்தானை வந்து இந்த குரூப்ல ஒரு சின்ன டீமா நம்ம எடை போட முடியவே முடியாது. அடுத்து பங்களாதேஷை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் அதே மாதிரி தான் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய மேட்சஸ் வந்து கன்வின்சிங்காகவே வின் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூணு டீம் கூடயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணியே ஆகணுங்க. அந்த மாதிரி மூணு மேட்சை வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரோட தயவு இல்லாம நம்ம பாட்டுக்கு வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டே வந்திருக்கலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஆனா இந்த குரூப் ஒன்னை வந்து பார்க்கும்போது இருக்கிறதுல ஆஸ்திரேலியா தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம் மாதிரி வந்து தெரியுறாங்க. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு மேட்ச் கூட அவங்க கஷ்டப்பட்டு வின் பண்ணோம் அப்படின்னு இல்லாம எல்லா மேட்சையுமே ரொம்ப கம்ஃபர்டபுளா ஈஸியா வந்து வின் பண்ணிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. அதனால இந்த குரூப்ல நம்ம இந்தியா வந்து விளையாடும் போது கொஞ்சம் கவனமா வந்து விளையாடணும். என்னதான் நம்ம இந்தியா வந்து தொடர் வெற்றிகளை வந்து பதிவு பண்ணாலும் நம்ம அமெரிக்கா கூட விளையாடும் போதும் சரி, பாகிஸ்தான் கூட விளையாடும் போதும் சரி, அவ்வளோ ஈஸியா மேட்சை வந்து வின் பண்ணாம கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் போய் தான் வந்து மேட்சை வந்து வின் பண்ணோம். இதே மாதிரி நம்ம ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால நம்ம சூப்பர் எயிட்ல வந்து விளையாடும் போது ஒவ்வொரு மேட்சையுமே கவனமா விளையாண்டு வின் பண்ணா மட்டும்தான் நம்ம வந்து செமிஃபைனலுக்கு வந்து போக முடியும். இல்லைன்னா ரொம்ப சிரமமா வந்து போயிருங்க. அதனால சூப்பர் எயிட்ல இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து இந்த பக்கம் குரூப் டூ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குரூப் டூல வந்து America, England, West Indies, South Africa இந்த நாலு டீமும் வந்திருக்காங்க. இந்த குரூப்ல வந்து இருக்கிறதுல வெஸ்ட் இண்டீஸ் பயங்கர ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. பத்தாவதுக்கு அவங்களோட சொந்த மண்ணில் வேற வேர்ல்டு கப் வந்து நடக்கிறனால வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா செமிஃபைனலுக்கு போயிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. இப்போ அடுத்து இங்கிலாந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இன்னும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இங்கிலாந்துக்கு பேட் லக்கா அவங்களோட மேட்ச்ல வந்து மழை விழுகிறது, மழை விழுந்து கேன்சல் ஆகிறது, இதே மாதிரியே வந்து தொடர்ந்து வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு.
அதனால இங்கிலாந்து வந்து இன்னும் அவங்களோட பேஸ்பால் மோடை வந்து காட்டலை. சூப்பர் எயிட்ல தான் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை இங்கிலாந்து வந்து கொடுக்க போறாங்க. அதனால இங்கிலாந்தும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா இவங்களும் செமிஃபைனலுக்கு வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், என்னப்பா சவுத் ஆப்பிரிக்கா தானே வந்து ஃபர்ஸ்ட் ஆளா வந்து போவாங்க, ஏன்னா இவங்க தான் குரூப் ஆஃப் டெத்தில் மொதல் ஆளா வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆனாங்க, அப்படி இருக்கும்போது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு செமிஃபைனல் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா என்னதான் எல்லா மேட்சஸையும் வின் பண்ணாலுமே ஒரு மேட்ச் கூட ஈஸியாக வந்து வின் பண்ணாங்கன்னு சொல்லவே முடியாதுங்க. ஸ்ரீலங்கா கூட எழுபத்தேழு ரன்னை சேஸ் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவ்வளவே நேபாள் சின்ன டீம் கூட வந்து விளையாண்டு ஒரு ரன் வித்தியாசத்துல தான் வந்து மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு மேட்சையுமே டஃப்பாக கொண்டு போய் தான் வந்து வின் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை சூப்பர் எயிட்ல கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க செமிஃபைனலுக்கு போறது வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் மற்ற டீம் கூட விளையாடும் போது அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினா மட்டும்தான் அவங்களால வந்து செமிஃபைனலுக்கு வந்து போக முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் சூப்பர் எயிட்ல சவுத் ஆப்பிரிக்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த குரூப்ல இருக்கிற அமெரிக்காவையும் சாதாரணமாக எடை போட முடியாதுங்க. ஏன்னா அமெரிக்கா என்ன நினைப்பாங்கன்னா, நாங்கள் இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை அமெரிக்கா வந்து மொத மொத வந்து விளையாட வந்திருக்காங்க, அவங்களாம் என்ன வந்து பண்ணிட போறாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அப்பேற்பட்ட அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை வீழ்த்தி மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணாங்க. நம்ம இந்தியா கூட பயங்கரமா வந்து டஃப் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது அமெரிக்கா வந்து இந்த குரூப்ல பெரிய அப்செட்டை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் சூப்பர் எயிட்ல வந்து மற்ற மற்ற டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சூப்பர் எயிட்ல இருக்கிற டீம் எந்தெந்த டீம் செமிஃபைனலுக்கு போவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.